மிகப்பெரிய அளவிலே வளர்ந்த, உலகம் முழுக்க மாணவர்களை சீடர்களை வியாபித்து வைத்திருக்கக்கூடிய பெரிய மேதை அல்லாமா அஹ்மது கபீர் அர் ரிஃபாயி ரஹிமகுல்லா அவர்கள். நிறைய இவர்களை பற்றிய செய்திகளை சொல்ல வேண்டும். இவர்களுக்கான கராமத்துகள் நிறைய. நாம இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நிறைய சொல்லணும். மிக முக்கியமாக இவர்களை பற்றி ஒரு செய்தி. யாருக்குமே அல்லாமா அஹ்மது கபீர் ரிஃபாயி ரஹிமகுல்லான்னு சொன்ன உடனே ஒரு விஷயம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துடும். என்ன தெரியுமா? நம்பினோர் நம்பலாம், நம்பாதவர்கள் விட்டு விடலாம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் ஜியாரத்து செய்ய போகிற போது நடந்த செய்தி அது. இதை எழுதியிருக்கிறவங்க யாருன்னா அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி தங்களுடைய ஹாவியிலே எழுதியிருக்கிறார்கள். காதி அயாத் ரஹ்மவுல்லாவுடைய ஷிஃபாவின் கிதாபினுடைய ஓரக்குறிப்பிலே இந்த செய்தி எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல முன்தஹ சுல் அலா வசாயிலில் உசூல் இலா ஷமாயிலிர் ரசூல் என்றொரு கிதாபு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அங்கங்களை பற்றி பேசக்கூடிய செய்தியில ரசூலுல்லாவினுடைய கை என்கிற தலைப்புக்கு கீழே அந்த கிதாபில் எழுதப்பட்டிருக்கிறது. நிறைய நூல்களில் இப்போது நாம் சொல்ல போகிற செய்தி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாம ஜலாலுத்தீன் சுயூத்தி இது குறித்து தனியாக ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள். உலகத்தின் மிகவும் நம்பப்படுகிற கிதாபுகளில் ஒன்று ஜலாலுத்தீன் சுயூத்தி அவர்களுடைய கிதாபு. அல்லாமா ராஃபிஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தங்களுடைய கிதாபில இந்த செய்தியை எழுதியிருக்கிறார்கள். சவாதுல் ஐனைன் ஃபி ஃபதுலி அபில் இல்மைன் அப்படின்னு சொல்லி அவர்கள் எழுதிய கிதாபுகளிலேயும் இந்த செய்தி இருக்கிறது. சவாதுல் ஐனைனி ஃபி மனாகிபி அபில் இல்மைன் அப்படின்னு அந்த கிதாபுக்கு பேர். என்ன வரிசையா விஷயத்தையே சொல்லாம கிதாபா சொல்லிட்டு போறீங்களே. இத்தனை கிதாபுகளிலும் இருக்கிற செய்தி எந்த வகையிலேயும் நம்பத்தகுந்த விஷயத்துல கொஞ்சம் கூட குறையில்லை. அப்படி ஒரு உறுதியான செய்தி. ஏன் இவ்வளவெல்லாம் தமிழ் சூழல்ல, இந்தியாவினுடைய சூழல்ல நிறைய பேத்துக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, தாலீம் கிதாபு போன்றவைகளை எழுதிய, அவுஜிசுல் மசாலிக்கு போன்ற நூல்களை எழுதிய இந்தியாவினுடைய பெரிய ஆலிம்களில் ஒருவரான ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா சஹாரன்பூரி அவங்க வந்து தங்களுடைய கிதாபுகளை ஃபதாயில ஹஜ்ஜுன்னு சொல்லி ஹஜ்ஜின் சிறப்புகள்னு எழுதியிருக்காங்கல்ல, அதுல இந்த செய்தி இருக்கு. சரி, என்ன செய்தின்னு சொல்லிடலாமே. என்னன்னா, அஹ்மதுல் கபீர் ரிஃபாயி ரஹிமகுல்லா ஹிஜ்ரி 555 ஹஜ்ஜுக்கு வர்றாங்க. நம்ம சொன்னோமே முன்னாடி 12 வருஷம் காடுகளுக்கெல்லாம் போனாங்கன்னு, அதுக்கப்புறம் அவங்க ஹஜ்ஜுக்கு வர்றாங்க. வந்துட்டு ஹஜ்ஜினுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவை ஜியாரத்து செய்ய வருகிறார்கள். ரவுலாவுக்கு முன்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு முன்னாடி நின்றுட்டாங்க அல்லாமா அஹ்மது கபீர் ரிஃபாயி ரஹிமகுல்லா. நல்லா தெரிஞ்சுக்கணும், சலாம் சொல்றதுக்கு நிற்கிற அல்லாமா அஹ்மது ரிஃபாயி ரஹிமகுல்லா அவர்கள் பேரப்பிள்ளை வேண்டும் பெருமானாருக்கு.
அவர்களுடைய 18வது தாத்தா அங்கே அடங்கியிருக்கிறார்கள். தாத்தாவுக்கு சலாம் சொல்லுகிற பேரப்பிள்ளை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுதாவுக்கு முன்னாலே நின்று கொண்டு 2 வரி கவிதை படிக்கிறார்கள். அற்புதமான கவிதை, நிறைய நூல்களில் அந்த கவிதையும் பதிவாயிருக்கிறது. சொல்லுகிறார்கள், ஃபி ஹாலத்தில் புஉதி ரூஹி குன்து உர்சிலுஹா துகப்பிலுல் அர்த அன்னி வஹிய நாயிபதி வஹாதிஹி தௌலத்துல் அஷ்பாஹி கத் ஹதரத் ஃபம்துத் யமீனக கை தஹ்தா பிஹா ஷஃபதி. இதுதான் கவிதை, 2 வரி. என்ன அர்த்தம்? நான் தூரமாக இருந்தபோது என் ஆன்மாவை, என் ரூஹை நான் அனுப்பி வைத்தேன். யா ரசூலல்லாஹ், என்னுடைய பாட்டனாரே, அருமை நாயகமே, நான் தூரத்திலே இருக்கிற போது என் ஆன்மாவை உங்களிடத்திலே அனுப்பி வைத்தேன். எனக்கு பகரமாய் வகிய நாயிபத்தி, எனக்கு பகரமாய் என் பிரதிநிதியாய் அது இங்கே வந்து விட்டு போகும். எது? என்னுடைய ஆன்மா. ஆனா இப்போ வஹாதிஹி தௌலத்துல் அஷ்பாஹி கத் ஹதரத், ரூஹெல்லாம் இல்லை, ஆன்மாவெல்லாம் இல்லை, நேரடியாக உடல்கள் சங்கமிக்கிற ஒரு இடத்திற்கு நான் வந்து நின்று சலாம் சொல்ல வந்து விட்டேன். ஃபம்துதி யமீனக கை தஹ்லா பிஹா ஷஃபதி, என்னுடைய பாட்டனாரே, உங்கள் வலது கையை நீட்டுங்கள், என் உதடு அதை முத்தமிடட்டும் அப்படின்னு கவிதையை படித்த போது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கை வெளியிலே வந்தது, ரவுதாவிலிருந்து வெளியிலே வந்தது. வஅலைக்கும் சலாம் என்கிற பதில் நடந்தது. நன்கு கவனிக்க வேண்டும், ஆள் இல்லாத அரவம் இல்லாத இடத்திலோ காட்டிலோ நடந்ததல்ல. அந்த நேரத்தில் 90,000 பேர் மஸ்ஜிது நபவியிலே இருந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி நடக்கிற போது அந்த மஸ்ஜிதில் இருந்த 90,000 பேர்களில் அப்துல் ஆலம் மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களும் இருந்திருக்கிறார்கள். அவங்கெல்லாம் இருக்கிறப்போ பெருமானாருடைய பேரப்பிள்ளையாய் வழித்தோன்றலாய் இருக்கிற அஹமது கபீர் ரிஃபாயி ரஹிமகுல்லா சலாம் சொல்ல கை வெளியிலே வந்திருக்கிறது. வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், 90,000 பேரும் மறைந்திருந்து ரசூலுல்லாவை ஜியாரத்து செய்ய நினைத்தார்கள். ஆனால் அவர்களுடைய கையை ஜியாரத்து செய்யும் பாக்கியம் அத்தனை பேருக்கும் கிடைத்தது. ஃபதஹர யதுஹு ஷரீஃபத்து மின் கப்ரிஹி ஃபகப்பலகர் ரிஃபாஇ. ஜலாலுத்தீன் சுயூத்தி அவர்களுடைய வார்த்தை இது. கை வெளியிலே வந்தது, உடனடியாக முந்திக் கொண்டு உதட்டை கொண்டு சென்ற ரிஃபாஇ ரஹிமகுல்லா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கையை முத்தமிட்டார்கள் என்று அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ஹாவியிலே எழுதுகிறார்கள். அதே அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதுல தனியா ஒரு கிதாபே எழுதுனாங்க. என்ன தெரியுமா? தன்வீருல் ஹுலக் ஃபி இம்கானி ருயத்தின் நபியி வல் மலக். ரசூலுல்லாவை மலக்குகளை பார்ப்பதை பற்றிய முழுக்க முழுக்க அந்த செய்திகளை உள்ளடக்கிய ஆய்வாதாரங்கள் அல்லாம ஜலாலுத்தீன் சுயூத்தி எழுதுனது அதுலேயும் எழுதியிருக்காங்க.
அஹ்மது கபீர் ரிஃபாஇ ரஹ்மத்துல்லாஹி இந்த உலகத்தில் வலிமார்களில் வித்தியாசமாய் பெரும்பாக்கியம் பெற்றவர்கள். கையை முத்தமிடுகிற அந்த காட்சியை மஸ்ஜிது நபவியிலே 90,000 பேர் பார்த்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அல் பயானுல் மஷூத் என்கிற நூலிலும் இது பதிவாகி இருக்கிறது. ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி இதை மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை எழுதி அதுக்கு பின்னாடி நிறைய சர்ச்சைகளை எழுதுகிறார்கள். என்னன்னா, ரசூலுல்லாஹினுடைய கையை நேரடியாக பார்த்ததால் ரிஃபாய் அவர்களை சஹாபாக்கள் என்று சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு விவாதம் போகுது கிதாப்ல. சஹாபின்னு சொல்லலாமா? ஏன்னா ரசூலுல்லாவை நேரடியாக பார்த்துட்டா அவங்க சஹாபி ஆயிடுவாங்க. ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அதுக்கு எழுதுகிறார்கள், இல்லை, துனியாவின் வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற போது 63 வயசுல ரசூலுல்லாவை பார்த்திருந்தால் தான் சஹாபி. இப்போது அவர்கள் மறுமை வாழ்க்கையில இருப்பவர்கள். இது துன்யவி வாழ்க்கை அல்ல, இது உஹ்ரவி வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில இருக்கிற போது அவர்களின் கையை பார்த்தாலோ நேரடியாக அவர்களை பார்த்தாலோ அல்லது கனவிலே பார்த்தாலோ இதுவெல்லாம் சஹாபி ஆகுவதற்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒருவேளை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் பைத்துல் முகத்தஸில மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைத்த போது சந்தித்த நபிமார்கள் எல்லாம் சஹாபி என்று அழைக்கப்படுவதில்லையே என்றெல்லாம் இதை பற்றி நிறைய சர்ச்சைகள் போகிறது. நன்கு தெரிய வேண்டும், இதை எழுதக்கூடிய அல்லாமா இந்த நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. அதுல இவங்களோட ராஃபிஇ ரஹிமகுல்லா அவர்கள் தான் அந்த பிரபலமான நான் சொன்ன சவாதுல் ஐனைன் ஃபி மனாகிபி அபில் இல்மைன் என்கிற கிதாபில் இதை டீட்டெயிலாக பதிவு செய்கிறாங்கல்ல. அந்த அல்லாமா ராஃபிஇ ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி மிகப்பெரிய ஷாபி மதுகபினுடைய மூலச்சட்டங்களின் ஆசிரியராக இருக்கிற தாஜுத்தீன் சுபுக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி எழுதுகிறார்கள், அவ்வளவு சீக்கிரமாக ராஃபிஇ எந்த விஷயத்தையும் உண்மை என்று சொல்ல மாட்டார், அவர் சொல்லிய செய்திகள் எல்லாம் நம்பகத்தகுந்தவை என்று தாஜுத்தீன் சுபுக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி எழுதுகிறார்கள். சுருக்கமா ஒரு மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு கூட்டம் இந்த செய்தியை பதிவு செய்கிறது. நம்பினோர் கெடுவதில்லை, நம்பாதோர் சரியா விளங்குறதும் இல்லை.